நடிகர் ரஞ்சித் கவுண்டம்பாளையம்னு ஒரு காவியத்தை எடுத்துட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. தேட்டருக்காரங்கெல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்களாம், ஜி உங்கள் படம் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக கட்டுக்கடங்காத கூட்டம் வரும், அதை எங்களாலையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது, அதனால் நீங்கள் போலீஸில் சொல்லி ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷனுக்கு பர்மிஷனை வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறமா பேசலாம் அப்படின்னு ரொம்ப அன்பாக சொல்லிட்டாங்களாம். இதெல்லாம் உனக்கு அப்புறம் தெரியுங்கிறீங்களா? அவரே 2 நாளைக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட் வச்சு சொன்ன விஷயம்தான் இது. So Ranjith special police protection கேட்டு சிஎம் பார்க்கறதுக்காக சென்னைக்கு போயிருக்கிறாரு. திரும்பி வரும்போது வெண்ணையோட, ஐ மீன் வெற்றியோட வருவார்னு நம்புவோம். இந்த கவுண்டம்பாளையம்ங்கிற காவியம் கூடிய சீக்கிரம் நமக்கு காண கிடைக்கும்னு வெறியோட வெயிட் பண்ணுவோம். ஆனா பாருங்க, ஒரு நல்ல மனுஷன் ரொம்ப நல்ல படமா ஒன்றை எடுத்திருக்கிறாரு. அதை வெளியிடுறதுல இந்த நாட்டில் இத்தனை சிக்கல், இந்தியா அப்புறம் எப்படி உருப்படுங்கிறேன். அதனாலதான் நாட்டில் நல்லவங்க யாருமே இருக்கிறது இல்ல. நல்லவங்க அத்தனை பேரும் ஏமன் ஓமன் ஏதாவது ஒரு நாட்டுக்கு போயிடுறாங்க. நாடக காதல்னு ஒரு நல்ல விஷயத்த, இன்னைக்கு தேதிக்கு நாட்டுக்கு மிகவும் தேவையான ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி ரஞ்சித் ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அதை ரிலீஸ் பண்றதுல இத்தனை சிக்கல்னா இந்த நாடு எப்படி உருப்படுங்கிறேன். ரஞ்சித் மாதிரியான நல்லவர்களை இந்த நாட்டிலேயே தொடர்ந்து தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காகவாவது இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசு அதன் சார்பாக ஏதாவது உதவியை பண்ணணும், பண்ணும்னு நம்புவோம். Right, coming to the point. Ranjith எடுத்திருக்கிற இந்த கவுண்டம்பாளையம்ங்கிற படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு தேட்டருக்காரங்களை போய் பார்த்துருக்கிறாரு. அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, ஜி உங்க படத்தையெல்லாம் காசு கொடுத்து எவனும் வந்தெல்லாம் பார்க்க மாட்டான், உங்க படத்தை தேட்டரில் ஓட்டணும்னா நீங்க தான் காசு கொடுக்கணும், எப்படி ஒரு ஷோவுக்கு எவ்வளவுன்னு பேசிக்கலாமா இல்லை ஒரு நாளைக்கு எவ்வளவுன்னு பேசிக்கலாமா அப்படின்னு அவங்க மென்மையாக, ரொம்ப மென்மையாக கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ரஞ்சித் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதெல்லாம் எனக்கும் தெரியும், என் மூஞ்சியை காசு கொடுத்து பார்க்கறதுக்கெல்லாம் எவனும் வரமாட்டான்னு எனக்கும் தெரியும் தான், அது தெரியாமையா எத்தனை வருஷமா சினிமா ஃபீல்டில் இருக்கிறேன் நான், அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக தான் நாடக காதல்னு ஒரு மேட்ரை உள்ள சொருவி இருக்கிறேன், அதுக்குன்னு ஒரு 4 பேர் இருக்கிறான், ஊருக்கு 4 கிறுக்கன், நாடி நரம்பெல்லாம் சாதி வரி ஊறி போன கிறுக்கனுங்க ஊருக்கு 4 பேர் இருக்கிறானுங்க, அவனுங்க கண்டிப்பா வருவானுங்க. அது மட்டும் இல்லாம ஓசிக்கான்னு ஒரு குறிப்பிட்ட கட்சியை வம்பு கிழுத்துருக்கிறான், அவங்க ஏதாவது ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னா, அவங்க ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா அது சார்பா ஒரு 10 கிறுக்கனுங்க வருவானுங்க, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தேட்டருக்காரங்கள்ட்ட இவர் மென்மையா, ரொம்ப மென்மையா ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதுல சோகம் என்னன்னா, இவர் வம்பு கிழுத்தாருல அந்த ஓசிகா கட்சி, அந்த ஓசிகா கட்சிக்காரங்க இவரையும் இவரோட அந்த பீத்த படத்தையும் இந்த ரோட்ல தெரியும்ல 4 கால் பிராணிய அதுக்கு சமமா கூட மதிக்கல. இப்போ நாமளே பைக்லயோ கார்லயோ ரோட்ல போகும்போது 4 கால் பிராணிகள்லாம் குறைச்சிக்கிட்டே பின்னாடி ஒடியாரம் கடிக்க முயற்சி பண்ணோம். அதையெல்லாம் நாம என்ன சீரியஸா எடுத்துக்கிட்டு இறங்கி நின்று அதுக்கு போட்டியா நாம குறைச்சிக்கிட்டா இருக்கிறோம். அப்படி குறைச்சோம்னா பார்க்குறவன் என்ன சொல்லுவான், ஏன்டா நீ என்ன லூசா, அது 4 கால் பிராணிடா, அதோட குணமே குறைக்கிறதுடா, அது குறைச்சிட்டு போகுது, நீ உன் வேலையை பார்க்க வேண்டியதாண்டா, நீ என்ன மெண்டலான்னு கேட்பான்ல. அந்த மாதிரி தான் ரஞ்சித்தையும் அவரோட படத்தையும் அந்த ஓசிகா கட்சிக்காரங்க 4 கால் பிராணிக்கு சமமாக கூட மதிக்கல, அப்படியே கடந்து போயிட்டானுங்க. ரோட்ல குலைச்சிக்கிட்டு தெரிகிற 4 கால் பிராணிக்கு சமமாக இவங்களை எல்லாம் கருதி அத்தோட கடந்து போயிட்டாங்க.
இது ஒரு ஈடு இணை இல்லாத சோகமாகி போச்சு இவருக்கு. அதனாலதான் ரஞ்சித்து என் படம் வெளியில வராம தடுக்கிறதுக்கு சதி நடக்குது, தேட்டருக்காரங்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காரங்க கொலை மிரட்டல் விடுறாங்க அப்படின்னு எல்லாம் ஊரை கூட்டி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எது எப்படியோ இந்த கவுண்டம்பாளையம்ங்கிற படத்துக்கு யாரு காசு போட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ரஞ்சித்தே அவரோட சொந்த காசை போட்டாரா இல்லை பின்னாடி இருக்கிற வேற யாராவது ஃபைனான்ஸ் பண்ணி அவர் இந்த படத்தை எடுத்தாரான்னு நமக்கு தெரியாது. எது எப்படி இருந்தாலும் வடக்குப்பட்டி ராமசாமிக்கு கொடுத்த காசு ஊ தான், இந்த கவுண்டம்பாளையத்தில் போட்ட காசு ஊ தான். மற்றபடி ரஞ்சித் சொல்ற அந்த நாடக காதல்ங்கிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னைக்கு தேதிக்கு ஒரு இத்து போன எதுக்குமே ஆகாத ஒரு பீத்த சைக்கிளை. இன்னும் சரியா சொல்லணும்னா இந்த நாடக காதலை சைக்கிளோட கம்பேர் பண்றதே ஒரு அபத்தம் தான். ஏன்னா சைக்கிளோட இன்னைக்கு உபயோகம் இல்லாமல் இருக்கலாம், அது ஒரு காலத்துல நமக்கு ரொம்ப உதவி இருக்கும், அதனால நம்ம வாழ்க்கையில முன்னேறி கூட இருப்போம். இருந்தாலும் ஒரு புரிதலுக்காக சொல்றேன், நாடக காதல்ங்கிறது இன்னைக்கு தேதிக்கு ஒரு இத்து போன எதுக்குமே ஆகாத ஒரு பீத்த சைக்கிளை, அவ்வளவுதான். இந்த பீத்த சைக்கிளை ராமதாஸ் ஓட்டினாரு, அவருடைய மகன் அன்புமணி கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தாரு, அப்புறம் கொங்கு ஈஸ்வரன் கொஞ்ச நாள் ஓட்டினாரு, அப்புறம் அவருடைய சாதி சனம் சொந்த பந்தங்கள்லாம் கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா இந்த சினிமா டைரக்டர் மோகன்ஜி இருக்கார்ல, அவரு அதை கொண்டு போய் வச்சு கொஞ்ச நாள் ஓட்டி பார்த்தாரு. உங்களுக்கெல்லாம் சரியா ஓட்ட தெரியல, நான் ஓட்டுறேன் பாரு அப்படின்னு அந்த நாடக காதல்ங்கிற பீத்த சைக்கிளை அவரு கொஞ்ச நாள் ஓட்டி 1-2 படங்கள் எடுத்தாரு. அதுல கீழே உளுந்து பல்லு போனதான் மிச்சமே தவிர 10 பைசா தேரல. அப்புறம் ரங்கராஜ் பாண்டே, SV Sekar, H Raja மாதிரியான ஐயர்கள்லாம் கொஞ்ச நாள் அதை வச்சு ஓட்டி பார்த்தாங்க. கடைசியா இந்த தமிழ் தேசிய கோமாளிகள்லாம் கூட கொஞ்ச நாள் இந்த நாடக காதல்ங்கிற பீத்த சைக்கிளை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாதி பைத்தியம் இருக்கிறான் பாத்தீங்களா பாரிசாலன், அவன் கூட கூவிக்கிட்டு இருந்தான், நீ படிக்க மாட்ட, வேலைக்கு போக மாட்ட, எதையும் உருப்படியா செய்ய மாட்ட, ஆனா அவன் வீட்டுல பொண்ணை மட்டும் கட்டுவியா, அவன் வீட்டு பொண்ணு மட்டும் உனக்கு வேணுமா, அப்புறம் அவன் உன்னை வெட்டுறான்னா ஏன் வெட்ட மாட்டான் அப்படின்னு இந்த பாதி பைத்தியம் பாரியெல்லாம் கூட கொஞ்ச நாள் கூவிட்டு இருந்தது. அப்புறம் இவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கார்ல, பரம்பரை பைத்தியம் சீமான், அவரு கூட கூவிட்டு இருந்தாரு. அது ஆணவ கொலைங்கிறதெல்லாம் சரியான தமிழ் பதம் கிடையாது. அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனே அதை குடிப்பெருமை கொலைன்னு மாத்திரம். குடி தாண்டா பெருமை, எல்லா தமிழ் குடியுமே பெருமைக்குரியதாண்டா, தமிழ் குடிகள்ல ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லடா அப்படின்னு அவர் ஒரு மாதிரி இந்த சைக்கிளை ஓட்ட ட்ரை பண்ணாரு. அவராலையும் முடியல. இப்ப அவரே தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டாரு. ஆல்மோஸ்ட் இந்த சைக்கிளை ஓட்ட முயற்சி பண்ண அத்தனை பேருமே பல்லு பவுடுன்னு எதையாவது பேத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதை தூக்கி குப்பையில தான் எரிஞ்சிருக்கிறாங்க. கடைசியா அந்த சைக்கிளை ரஞ்சித் எடுத்து எண்ணெயெல்லாம் போட்டு தொடச்சு பளிச்சுன்னு ஒரு படமா எடுத்திருக்கிறாரு. அதுக்கு கவுண்டம்பாளையம்னு பேரும் வச்சிருக்கிறாரு. இவருக்கு எது போகும்னு நமக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா ஏதாவது போகும், அது உறுதியா. இதையெல்லாம் தாண்டி இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது அரசியல்வாதிகள் ஆரம்பிச்சு இந்த நடிகர் ரஞ்சித் வரைக்கும் அத்தனை பேருமே இந்த நாடக காதல்ங்கிற விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நாடக காதல்ங்கிறது நம்ம சமுதாயத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, பெண் பிள்ளைகள் வச்சிருக்கிற அத்தனை பேருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், அவங்கெல்லாம் இது குறித்து விழிப்புணர்வு அடையணும் அப்படின்னு இவங்க ஓயாத கூவிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப நாளாக கூவிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி படங்களும் அப்பப்போ வருது. ஆனால் நம்ம மக்கள் யாருமே இந்த மாதிரி படங்களை ஆவலாக போய் பார்த்த மாதிரியே தெரியலையே. ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லேயும் பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான படங்களுக்கு நம்ம மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருந்திருக்கணுமே, ஏன் இல்லை? இந்த கேள்விக்கான பதிலில் தான் இவங்க எல்லாரோட யோகியதையும் ஒளிஞ்சிருக்குது. இவங்க எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கிற அயோக்கியத்தனமும் இதுக்கு பின்னாடி தான் இருக்குது. அதாவது நம்ம மக்களுக்கு யாருக்குமே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிற விஷயமே தெரியாது. இப்போ நம்ம சமுதாயத்தில் மேல் ஜாதிக்கார பணக்கார பெண்ணை கீழ் ஜாதி ஏழை பையன் ஒருத்தன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி பர்பஸ்ஃபுல்லாகவே அந்த பெண்ணை ஏமாத்தணும்னு பர்பஸ்ஃபுல்லாகவே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அந்த பெண்கிட்ட இருக்கிற சொத்து சொகத்தையெல்லாம் பிடுங்கிட்டு அந்த பெண்ணை ரோட்டில் விட்டுட்டான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு நம்ம மக்கள் யாருக்குமே அனுபவபூர்வமாகவே தெரியாது. எனக்கு நடந்தது, என் பக்கத்து வீட்டில் நடந்தது, அங்கே நடந்தது, இங்கே நடந்தது, என் சொந்தக்காரனுக்கு நடந்ததுன்னு யாரு சொல்லியும் யாரும் கேட்டதே கிடையாது. இப்படி நாடக காதல் பண்ணுறதுக்குன்னே ஒரு குரூப் தெரியுதே, அவங்கெல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு யாரும் யாருக்கு சொல்லியும் யாரும் பார்த்ததில்ல. இவங்கெல்லாம் சும்மா காற்றுல கத்தி வீசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். நம்ம மக்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிறத அனுபவபூர்வமாக தெரியவே தெரியாது. அதனால தான் அந்த 4 ஜாதி வெறியன்களை தவிர வேற யாருமே இவங்களையெல்லாம் ஆதரிக்கிறது கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிற எந்த பெற்றோருக்குமே இவங்க சொல்ற மாதிரியான பயமெல்லாம் கிடையாது. நம்ம பெண்ணை ஒரு கீழ் ஜாதி ஏழை பையன் கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போய் அவளை ரோட்டில் விட்டுருவானோ, அவள் வாழ்க்கையை அழிச்சிருவானோ அப்படிங்கிற பயமெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த பெற்றோருக்குமே கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது, அப்படி ஒரு விஷயமே கிடையாது. உண்மையிலேயே இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஊர்ல நம்ம பெற்றோர்களுக்கு இருக்கிற பயம் என்ன தெரியுமா? நம்ம பிள்ளைக்கு நம்ம பையனுக்கு நம்ம சாதிக்குள்ள நல்லபடியா கல்யாணம் பண்ண முடியுமா? நம்ம பெண்ணுக்கு நம்ம சாதிக்குள்ளேயே நல்ல பையன் கிடைப்பானா? நம்ம பையனுக்கு நம்ம சாதிக்குள்ளேயே நாம எதிர்பார்க்கிற மாதிரியான வரன்கள்லாம் அமையுமா? நல்லபடியா கல்யாணம் நடந்துருமா? கல்யாணம்னு ஒன்று நடந்துருமா? அப்படிங்கிறது தான் ஆல்மோஸ்ட் பறந்துபட்ட பெற்றோர்களோட பயமே தவிர இவங்க சொல்ற இந்த நாடக காதல்ங்கிறதெல்லாம் நம்ம ஆளுகளுக்கு என்னன்னே தெரியாது. சொந்த சாதிக்காரனையும் சொந்த பந்தங்களையும் பார்த்து தான் இப்ப நம்ம ஆளுகளுக்கு அவ்வளவு பயம். சொந்தங்களாலையும் சொந்த சாதிக்காரனாலையும் தான் நம்ம ஆளுக இப்ப அவ்வளவு அவமானப்படுத்தப்படுறாங்க, அவ்வளவு கேவலப்படுத்தப்படுறாங்க. இவங்க பொண்ணு கேட்டு போயோ இல்லை இவங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போயோ சொந்தக்காரன் படுத்துற அளவுக்கு அவமானத்தை, சொந்த ஜாதிக்காரன் படுத்துற அளவுக்கு அவமானத்தை வேற ஜாதிக்காரன்லாம் யாரும் படுத்துறதில்ல. அந்த அளவுக்கு கேவலங்கள் நடந்துகிட்டு இருக்குது. 70,000 ரூபாயெல்லாம் ஒரு சம்பளம்னு என் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கிறிய, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? போ தம்பி, உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது பாரு, வீடு திறந்திருந்தா போதும் கண்டதெல்லாம் உள்ள நுழைஞ்சிருது அப்படிங்கிற மாதிரி சொந்த ஜாதிக்காரன் பேசுறதெல்லாம் இப்ப சர்வ சாதாரணமாகி போச்சு. இந்த மாதிரி அவமானங்கள்லாம் அங்கங்க நடக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிறதில்ல, அங்கங்க நடக்குது. எங்களுக்கு வீட்டு வாடகையே 4 லட்ச ரூபா வருது, உங்களுக்கு சொந்த வீடு கூட கிடையாது. உன் புள்ள என் பையனை லவ் பண்ணிட்டா உடனே 2 பேர்த்துக்கும் கட்டி வச்சிடணுமா? போய் உன் பிள்ளைக்கு புத்தி சொல்லி வேற யாருக்காவது கட்டி வைக்க பாரு, உங்க தகுதிக்கு உண்டான இடமா பாரு அப்படின்னு சொந்த சாதிக்காரன் அவமானப்படுத்துறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது இன்னைக்கு.
இந்த மாதிரி பிரச்சனைகளை மையமாக வச்சு படம் எடுத்தா பிச்சுக்கிட்டு ஓடும். ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் நம்ம மக்களுக்கு ரொம்ப ரிலேட்டடு. பக்கத்து வீட்டில் நடக்குது, பக்கத்து ஊரில் நடக்குது, அங்கே நடக்குது, இங்கே நடக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது. இதை சொன்னீங்கன்னா நம்ம மக்களுக்கு ஈஸியாக புரியும். எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் மேட்ச் ஆகாமல் ஒரு கிராமத்துக்கு 10லிருந்து 15 மொட்டை பையன்களும் மொட்டை பெண்களும் கல்யாணம் ஆகாத திரியிறாங்க. இதுக்கெல்லாம் அந்த கீழ் ஜாதிக்காரங்க தான் காரணமா? இந்த நாடக காதல் தான் காரணமா? கிடையாது. இந்த இளவெடுத்த ஜாதி சிஸ்டம்ங்கிற இந்த இத்து போன விஷயம்தான் காரணம். இந்த ஜாதிங்கிற பவுண்டரியை உடைச்சா 100 கோடி பேர் இருக்கிறாங்க இந்தியாவில், 100 கோடி இந்துக்கள் இருக்கிறாங்க இந்தியாவில். இவங்களுக்கு ஏன் கல்யாணம் நடக்காது? தாராளமாக நடக்கும். அநேகமாக ஜாதி சிஸ்டமே ஒரு நான்சென்ஸ்னு அதை அடித்து தூக்கி எறிய போகிற வேலையை இந்த சோகால்டு ஆண்ட பரம்பரைகள் தான் செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு இந்த ஜாதி சிஸ்டத்தால் அதிகமாக பாதிப்புக்குள்ளாகிறது அவங்க தான். இந்த கண்ணாலங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட கனவுங்கிற மாதிரி இருக்குதுல்ல, இதில் அதிகபட்சமாக பாதிக்கப்படுறத இந்த சோகால்டு ஆண்ட பரம்பரைகளில் இருக்கிற சாதாரண மிடில் கிளாஸ் பசங்களும் மிடில் கிளாஸ் பொண்ணுங்களும் தான். ஸோ அவங்க தான் ஜாதி சிஸ்டத்தை அடியோடு அழிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எது எப்படியோ, நீ லவ் பண்ணா என்ன, நான் லவ் பண்ணா என்ன, எனக்கு அந்த குடும்பம் நாசமாக போகணும் அவ்வளோதாங்கிற மாதிரி ஆண்ட பரம்பரைகள் ஒழிச்சு கட்டினா என்ன, இல்லை வேற யாராவது ஒழிச்சு கட்டினா என்ன, மொத்தத்தில் ஜாதி சிஸ்டத்தை ஒழிச்சு கட்டி இந்த நடிகர் ரஞ்சித் மாதிரியான ஆட்களோட மூஞ்சியில சாணியை கரைச்சி ஊத்துனா போதும், அதுதான் நமக்கு வேணாம், அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.